டெல்லி செங்கோட்டை அருகே நவம்பர் 10ஆம் தேதி மாலையில் வெடிகுண்டு வெடித்த சம்பவத்தில் 13 அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். இந்தியாவில் மிகப்பெரிய சதித்திட்டத்திற்கு பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருந்தனர். கிட்டத்தட்ட பல லட்சம் உயிர்களை காவு வாங்க அவர்கள் காத்திருந்தனர். ஆனால் இந்தியாவின் அசுர பலம் பொருந்திய தேசிய பாதுகாப்பு படையினர் இந்த சதித்திட்டத்திற்கு காரணமான பயங்கரவாதிகளை அடுத்தடுத்து வேட்டையாடி இந்தியாவில் பெரிய அளவில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் தடுத்துள்ளது. இது எப்படி நிகழ்ந்தது என்பதை பார்ப்போம். கடந்த நவம்பர் 9ஆம் தேதி மருத்துவரான அஹ்மத் மொஹிதீன், முகமது சுஹெல், ஆசாத் சுலேமான் சைஃபி என்ற 3 பயங்கரவாதிகள் குஜராத் தீவிரவாத தடுப்பு படையினரால் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள், விஷம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டது. நவம்பர் 10ஆம் தேதி மருத்துவர் அடில் அகமது ராதர் என்ற பயங்கரவாதியை ஜம்மு காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேச காவல்துறை இணைந்து கைது செய்தது. இவனிடமிருந்து துப்பாக்கி மற்றும் வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டன. நவம்பர் 10ஆம் தேதி பயங்கரவாதியான டாக்டர் முசம்மில் கனாலேவை ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா காவல்துறை இணைந்து கைது செய்தது. இவனிடம் இருந்து வெடிகுண்டு தயாரிப்பதற்கான 2900 கிலோ ரசாயனங்கள் கைப்பற்றப்பட்டன. அதே நாளில் மேலும் 5 பயங்கரவாதிகளை ஜம்மு காஷ்மீர் காவல்துறை கைது செய்தது. இந்த குழு தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்புடையது. மக்களிடம் தீவிரவாதத்தை பரப்ப இவர்கள் திட்டமிட்டிருந்தனர். மேலும் அன்றைய தினமே மருத்துவரான ஷாஹினா ஷாஹித் என்ற பெண் பயங்கரவாதி கைது செய்யப்பட்டார். இவரிடம் இருந்து துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது. பெண்களிடம் தீவிரவாதத்தை பரப்ப இவர் திட்டமிட்டிருந்தார். இந்தியாவின் பல மாநிலங்களில் தீவிரவாத தடுப்புப் படையினர் ஒன்றாக சேர்ந்து பயங்கரவாதிகள் நிகழ்த்த இருந்த மிகப்பெரிய சதியை முறியடித்துள்ளனர். நம் பாரத பிரதமர் மோடியின் ஆட்சியில் பயங்கரவாதிகள் எப்பேற்பட்ட சதித்திட்டங்களை வகுத்தாலும் அவை அனைத்தும் தவிடுபொடியாக்கப்படும்.